ஓம் ஈஸ்வரா குருதேவா.
போய் நீங்க பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம் செய்து உங்களை காப்பாற்றிக் கொள்வேன்னு சொல்லுவாங்க. எதை பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம் செய்து நீங்க அதெல்லாம் இதுன்னு அந்த தெய்வம் உங்களுக்கு கொடுக்கும், உங்க கஷ்டம் எல்லாம் போகுங்க. நீங்க கோயிலில் போய் என்ன செய்யறீங்க? பாலை வாங்கி கொண்டு கொடுப்பீங்க சாமிக்கு, அபிஷேகம் பண்ணுவாங்க. நீங்க என்ன நினைச்சு கொண்டு போறீங்க? பையனுக்கு எல்லாம் செலவழிச்சேன், என்ன இப்படி பையன் பேசுறானே, எங்க மாமியாருக்கு எல்லாம் உதவி செய்யறேன், எங்க மாமியார் எப்படி திட்டி வச்சுக்கிறார், நல்லவன் நான் கொண்டு வந்தேனே, என் மருமக இப்ப எனக்கு கூட லட்சியம் இல்லாம இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து மருமகன் என்ன செய்யறாரு? தன் மகன் இங்க மனைவி சொல்றதை கேட்கிறதா, மாமியார் அத்தா அம்மா சொல்றதை கேட்கிறதா, இந்த ரெண்டுக்கும் வேதனை. இதுல போய் என்ன செய்வாங்க? கோயில்ல பால் அபிஷேகம் செய்ய போகும்போது, எம்மா எங்க அம்மாவுக்கு எப்பதான் புத்தி வருதோ, என் மனைவிக்கு எப்பதான் புத்தி வரும், இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எங்களுக்கு இப்படி வேதனையா இருக்குது. ஏதுங்க அங்க பால் அபிஷேகத்தை பண்றாங்க. இந்த உயிரான ஈசனுக்கு என்ன அபிஷேகம் பண்றாங்க? என்ன அபிஷேகம் பண்றாங்க? இந்த வேதனை வருது. பையனுக்கு நான் இத்தனையும் சொல்லனே, பள்ளியெடுத்து போகாதபடி இடைஞ்சல் பண்றானே, இது அபிஷேகம் பண்றது. கண்ணை விட்டு அந்த பாலை பார்த்தோன்னே இப்படித்தான் அவங்களுக்கு அழுக வருது. தவிர, அவன் இந்த பாலை போல மனம் பெறணும், பகிர்ந்து வாழும் சக்தி பெறணும், எங்க அம்மாவுக்கு பாலை போல மனம் வரணும், என் மனைவிக்கு அது மாதிரி வரணும், ரெண்டு மனமும் ஒந்தி வரணும் அப்படிங்கிற இந்த எண்ணத்தை பற்றி கோயில கும்பிடுறாங்கன்னு இதை வர வைக்கிறதுக்கு தான் துவைதத்தை கொடுத்தது உருவம். அதுக்கு சிலைக்கு அங்க அபிஷேகம் பண்ணான்னா நீங்க பாலை ஊற்றணும், இந்த பாலை போல மனம் பெறணும், எங்க அம்மாவுக்கு இந்த பாலை போல மனம் பெறணும், மனைவிக்கு அந்த நிலை பெறணும், அந்த இரும் பால் ரெண்டு ஒன்னா சேர்த்துற மாதிரி அந்த தெளிவான நிலை வரணும் அப்படின்னு எண்ணம். இதை செய்து அம்மா இப்படி என்பாங்க, மனைவி இப்படி என்பாங்க, எப்பதான் இவங்க சங்கடம் தீரப்போகுது. அந்த அம்மா போச்சுன்னா பால் அபிஷேகம் என்ன செய்யுது? இப்படி நான் வீட்டுக்கு நல்லவன்னு கொண்டு வந்தேனே, இப்படி பண்ணி தெரியும், உனக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணி எத்தனை பேரை விரதம் இருக்கிறேன். இவங்க கோயில் எப்படி கும்பிடுறீங்க? எதை சேர்க்கிறோம், எதை நீக்கணும்னு சொன்னதோ அதுக்கும் மாறாதுன்னு சொல்லிட்டு. பையனுக்கு உடம்பு சொல்ல வேண்டியது, எத்தனை காலம் உனக்காண்டி நடையா நடந்தேன், எத்தனை அபிஷேகம் அர்ச்சனை செய்வேன், என் பையனுக்கு இப்படி இருக்கிறானே அப்படின்ற வேதனை தான் இங்க பால் அபிஷேகம் பண்றாங்க. பாலுக்கு பதில் அபிஷேகம் என்ன செய்யறாங்க? துயரமான உணர்வு ஒண்ணு வந்து உயிரிலே பட்டு தான் இந்த உணர்ச்சிகள் உடல் முழுதும் பரவி ரத்தத்துல கலக்குது.
அவன் சொன்னது பாலை போல மனதை பெறணும், இது அபிஷேகம் பண்ணா நம்ம ரத்தத்துல போய் இந்த நல்ல ஒரு சமமான நிலைகள் வரும்னு சொல்லி போட்டு சொன்னது. யாராவது செய்தாங்களான்னு. ஏன்னா இப்ப பற்றி பால் அபிஷேகம் செய்யும்போது அர்ஜுனில் அவர் முணங்குவார். ஏன்னா இதெல்லாம் பட்டன்னு உனக்கு இந்த மாதிரி ஊத்துறான்னு சொல்லிவிட்டு எங்கேயோ மறைஞ்சிருக்கிறான் கடவுள். அவனுக்கு போய் இது சொன்னவனு சொல்லால் சொன்னவனு இவர் எங்க ஒண்ணுங்க ஊத்துறார் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் நாம இருக்கிறோம். யாரு நம்ம இப்படித்தான் வாழ்றோம். அப்ப நம்ம உடல்ல என்ன செய்யுது? நாம பகமைத்தான் வளர்த்துக் கொள்றோமே தவிர கோயிலை அசுத்தப்படுத்துறோம். நாம் நம் உடலை சுத்தப்படுத்துறதுக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எல்லாம் செய்வோம். நாம் அதை போல மனம் பெறணும், பன்னீரை போல தெளிந்த மனம் பெறும், தேனை போல சுயான நிலைகள் பெறணும், என் பையனுக்கு கிடைக்கணும், என் குடும்பத்தில் எல்லோருக்கும் கிடைக்கணும். யாராவது ஒருத்தர் நினைச்சிருக்கீங்கன்னு சொல்ல பாருங்க. ஏன்னா பக்தி அவனை கொண்டு போய் எல்லாத்தையும் கொட்டி இவங்க துயரத்தெல்லாம் சொன்ன பிற்பாடு இவங்க துயரத்தை என்ன இத்தனை பதார்த்தத்தை கொடுக்குறாங்க. இவங்களுக்கு அந்த இதை பார்த்த உடனே இவங்க அழுத உடனே இறக்கப்பட்டு அந்த சாமி இவங்களுக்கு செய்யும்னு நினைக்கிறாங்க. எந்த சாமி செய்யும்? நீங்க என்னும் உணர்வு தான் இரையாகி உணர்வின் செயலாகும் போது அது தெய்வமாக மாறுகின்றது. இப்ப நீங்க எந்த குணத்தை எடுத்து மருமகளை பார்த்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறானே, எங்க மாமியார் இப்படி பண்ணிட்டு இருக்கிறானே, அது உணர்வின் தன்மை இரையாகி உணர்வாகும் தெய்வமாகும். மாமியாரை பார்த்தா கடுப்பு வரும். மாமியார் மருமனோட தன் பையனோட பேசியிருந்தேன் பாரு, இன்னும் ராட்சசோட பேசுறான் பாருன்னு இங்க வரும். எது வரும்? வெறுப்புகள் தான் வரும். நம்ம பார்க்குறோம். இதை மாத்துறதுக்காண்டி கோயிலை கட்டி வைக்கிறான். நம்ம உடல் ஒரு கோயில், உயிர் ஈசன், இந்த உணர்வு நாம் போட வேண்டும் என்று சொல்லுகிறார். யாராவது நினைக்கிறோமா? அது யாரும் செய்யறதில்லை. இப்ப சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீங்க இவ்வளவு தூரம் தியான வழியில் இருப்பீங்கல்ல, கேட்டு பாருங்க. இந்த தேங்காய் பழத்தை எடுத்து அந்த அர்ச்சனை செய்து அதை பார்த்தா தான் நல்லா இருக்கும். ஆனா அந்த கோயிலில் போய் இந்த தெய்வீகத்தன்மை பெறணும், இந்த கோயிலுக்கு வரனாலும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், யாரா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பாருங்க. தியான வழியில் தான் பிறகு சொல்லிட்டு தான் இருக்கிறான். வழி நடத்தி யார் வர்றாங்க? நான் தியானம் செய்துக்கிட்டு தான் இருக்கிறேங்க, நான் தியானம் செய்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னமோ என்ன குருநாதர் என்ன சோதிச்சுட்டு இருக்காங்க. பக்தி மார்க்கத்தில் இந்த நிலையில நாம் சொல்றோம். நாம் நுகர்றதான் அந்த உணர்வை செயல்படுத்துன்னு பல முறை சொல்றேங்க. சாமி செய்தாருன்னு நான் என்ன செய்ய முடியும்? நீங்க சமையல் பண்ணி நல்ல நெல்லை கொடுக்குறீங்க, பார்த்த உடனே என்னால் முடியல, சாப்பிட்டோன்னே என்ன முடியல அப்படின்னு நாம் சாப்பிடலன்னு என்ன பண்ணும்? சக்தியை கொடுக்குறோங்க, நீங்க இப்படி செய்யுங்கன்ட்டு உண்மையை தெரியப்படுத்துறோம். நாம் நுகர்ந்தது நம்ம உயிர் இப்படித்தான் இயக்குது, அதான் சொல்றோமா? இதான் சித்திரை. நாம் இந்த வரக்கூடிய இந்த மாதிரி சிறு சிறு சம்பவத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எடுத்து நாம படிச்சுப்படணும். அந்த துருவ நட்சத்திரம் எப்படி ஆனது? இந்த உயிர் தான் அந்த ஒளியானது.
அவன் தெரிந்தவன் தான் அந்த அகத்தின் நாம் நுகரும் உணர்வுகள் அகஸ்தியன் கண்டு உணர்ந்த உணர்வு தான் நமக்குள் இருக்கக்கூடிய குணங்கள் எப்படி இயக்குதுன்னு சொல்லி. அதனால இந்த புலனறிவை அறிந்து கொண்ட கடங்கால நம்ம மூதாதைகள் என்று சொல்லலாம். அவர் மனிதனான பின் இதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறான். அப்ப அவன் என்ன செய்தான், தன்னிலிருந்து மிருகங்கள் எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்வதோ இதே போல பல தாவர இனங்களின் அறிவை தெரிந்து கொண்டு தன் அருகிலே போட்ட பின் அந்த புலனை அறிந்து தன்னை பாதுகாப்பு நிலைகளுக்கு பரப்பி வைக்கிறான். அப்ப அதுக்கு மனத்தால் நுகர்ந்துதான் இறக்கி தேடி செல்லுகின்றது மற்ற உயிரினங்கள். அப்ப இவர் உறங்கும் போது நுகர்ந்து தான் அப்புறம் என்ன செய்ய முடியும்? இப்ப நாம சில நேரங்களில் வீட்டில் எல்லாரும் உஷாரா இருக்கிறோம். நான் ஒரு சமயம் ஒரு பக்கத்துல படுத்துக்கிட்டு இருந்தேங்க. அழுங்காம படுத்து நம்ம நல்ல பாம்பு வந்து படுத்துருக்கு. நான் இப்படின்னு பிறந்த நெழு நெழுங்க எல்லாம் நெழுன்னு தலாணி படுன்னு மறுபடியும் என்ன செய்தேன்னு இந்த தலாணி அது மேலே எடுத்து போட்டு மறுபடியும் போட்டுக்கிட்டோம். ஜிலு ஜிலுங்கிறது மறுபடியும் அதை நகண்டு மறுபடியும் வருது. இந்த மனிதன் வெப்பத்துக்காக வேண்டி இது பண்ணுது. அப்புறம் பார்த்தா நெழு நெழுங்குது, என்ன இது மாதிரி நெழு நெழுங்குது அப்படின்னு சொல்லிவிட்டு லைட்டை போட்டு பார்த்தா பாம்பு பாம்பு. அப்புறம் நீ என்ன செய்யறது? அலறிச்சு. அவ்வளவு தூரம் நம்மளை வந்தாங்க கூட நம்ம தெரிய முடியல. சட்டான்னு எந்திரிச்ச உடனே அந்த வேகமா எந்திரிச்சு சுருங்குது, நம்மளை அழிச்சு போடுவாங்கன்ட்டு. இது எப்படியோ போ சாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்புறம் அந்த மாதிரி நேரத்தில் சில இதெல்லாம் உதாரணமாக காட்டுறார் நம்ம குருநாதர். அப்போ ஏற்கனவே என்ன சொன்னாரு, வெள்ளைப்பூடு வேணும். அந்த நேரத்துக்கு எங்கே போகிறது? எப்போ தேடி போய் அடுத்த வீட்டில் போய் இது ஆம்டாபாட்டில் நடந்த சமாச்சாரம். அப்புறம் வெள்ளைப்பூடு வேணும்னு சொன்னேன். நசுக்கி ரெண்டு மூளை போட்டு அந்த வாசனை கண்டவங்க நினைச்சி குட் பை போட்டு நகர்ந்து அது பாட்டு ஓடி போச்சு. அதை கொல்லலை. குருநாதர் சொல்லியிருக்காங்க, வெள்ளைப்பூடு நசுக்கி போட்டுன்னு அந்த மானம் கண்டவங்க அந்த மனத்தை பார்த்தோன்னு ஓடி போய் நீ ஏன் அதை அடிக்கிற, அது பாட்டு போகுது. நீ அடிச்சேன்னா அது மனிதன் ஆகி போகுது, கடிச்சேன்னு நீ அதுவாயிடுற. அப்படி இந்த மாதிரி சொல்லி இது பண்ணின்றார். அது மாதிரி ஞானிகள் காட்டிய அருளை நம்ம குருநாதர் எல்லாம் தெளிவாக காட்டுறாங்க. ஆகையினாலே இந்த பச்சளைக்கு எப்படி பவர் வந்தது? எல்லாம் பறிச்சு போட்டுக்கிறாங்க, யானை மிரட்டி புலி மிரட்டி எல்லாம் மிரட்டி வருது. அப்ப என்ன செய்யுது, புலி தான் எத்தனையோ உடல்ல அது கொன்னு சாப்பிடுது.
அதனால அவன் உணர்வுகள் எப்படி வெறுப்படைந்ததோ மற்றதை எடுக்க போகும்போது இதுக்காக வேண்டி சீறி தாக்கும் விஷத்தன்மைகள் கொண்டது. அந்த விஷச்செடியில் இந்த புலியின் உணர்வுகள் பட்டு அது ஆவியாக மாறி கலந்து செல்லப்படும் போகும்போது அது சூரியனால் கவரப்பட்டு, ஏன்னா இந்த உடல் பெற்ற இந்த உணர்வு வந்த பின் இந்த புலி இறந்த பின் அதனுடைய ஆவியாகிறது. புலி உடலை உருவாக்கிய அணுக்கள் அதை புலியை உணவாக உட்கொண்ட பின் அந்த புலி உடலை தின்ன பின் உடல் இல்லை. அந்த அணுக்கள் இறந்த பின் என்ன செய்யுது? இந்த புலி எத்தனை மானை அடித்ததோ எத்தனை இதை அடித்து சாப்பிட்டதோ அவன் உடலுக்குள்ள போய் ஈ உண்ணி இதை போலவும் அதனுடைய ரத்தங்கள் பட்ட பக்கம் அது வந்து அட்டைகளாகவும் விளங்குது. ரத்தத்தை முதல்ல ஒன்றும் இருக்காது, தலைமுடியை காட்டிலும் சிறுசாக இருக்கும். மனித வாடை, அதாவது வாடைகள் கண்டால் மற்ற உயிரினங்கள் வாடை கண்டால் அப்படி தாக்கி அப்படி இப்போ இது மாதிரி ஆயிடுச்சு, ரத்தத்தை குடிச்சு. இதெல்லாம் அட்டைகள். அது ரத்தம் இருக்கிற வரையிலும் பேசாமல் இருக்கும். அப்புறம் அதெல்லாம் ஜீர்ணிச்சு ஆகி போன பேர் பார்த்து ஈக்குச்சி மாதிரி ஆகி இப்போ எப்போ இறை கிடைக்குதோ மறுபடியும் இதாகுது. இதெல்லாம் காட்டுக்குள்ளே கொண்டு காமிக்கிறார் யாரு? குருநாதர். எப்படி இதானது இதையும் கண்டு அந்த பச்சலை கண்ட ஒன்று இது ஓடும். ஏன்னா இந்த உடல் பெற்ற பின் இந்த மனங்கள் கண்டு ரெண்டு மான பிற்பாடு. அதே மாதிரி கீரிப்பிள்ளையும் பாம்பும் சண்டை போடும்போது அதுக்கு ஒரு பச்சலை உண்டு. அந்த பச்சலை இது கடிச்சிருச்சுன்னா அதில் போய் வந்தோடனே விஷம் தெரிஞ்சு போகுது. அந்த விஷத்தை தணிந்து கொண்ட பின் மீண்டும் வந்த உடனே இந்த பாம்பு வந்து ரெண்டுக்கும் கீரிப்பிள்ளையும் சண்டை போட்டுரும். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது காட்டுறாரு, ஒன்றுக்கு ஒன்று பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்தாலும் கீரியும் பயப்பட மாட்டேங்குது, பாம்பும் பயப்பட மாட்டேங்குது. இது ஏமாந்தி திரும்பி பார்த்தேன்னா அதை அடிச்சு போடும், அது திரும்பி பார்த்தா தன்னை கடிச்சு போடும். இந்த முசூல் தான் இருக்குது அப்படிங்கிற போது இதை காட்டுறார். இதனுடைய எதிர்ப்புணர்வுகள் எப்படி இருக்குது, இந்த மூச்சலைகள் வெளியிட போகும்போது இதே சூரியனால் கவரப்பட்டு இந்த போர் முறைக்கு இந்த உடலில் விளைந்த உணர்வுகளும் இந்த உணர்ச்சிகள் எடுத்து தாவர இனங்களில் வரக்கூடிய சத்துக்களில் ஊடுருவி ஒன்றை ஒன்று அஞ்சி ஓடி ஒன்றோடு மோதி அது எப்படி ஒரு சுழல் காற்று போல் அடி மீண்டும் மண்ணில் விழுந்தது. இதே போல மின்னல் தாக்கப்படும் எழுந்திரிச்சு வந்து அந்த செடியாக புதுவிதமான செடியாகும். அப்ப அந்த செடி ஆகிட்டால் நீங்க பாம்பு பக்கம் கொண்டு போட்டீங்கன்னா பாம்பு பயப்படும். பாம்பு இதே கீரிப்பிள்ளை அங்கே போகுது, ஆனால் அது தப்பிடுது. ஆனால் அந்த செடியை வைத்தால் இந்த பாம்பு பயப்படுறதில்லை.
ஆனால் இதை போல உணர்வு ஆன பின் இந்த செடிகள் எப்படி புதுதாக உருவாகுது? ஆக இதை போல கலவையில் ஏற்பட்ட இந்த செடிகள் பாம்புக்கு இதே நாய். இதே மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளையும் அதாவது மலைப்பகுதிகள் 20 வருஷம் அனுபவத்துக்கு வந்தார். எப்படி செடிகள் உருவாகுது, விஷத்தின் தன்மை எப்படி மாறுது, ஒன்றை ஒன்று எப்படி மாற்றிக்கொண்டு உள்ளது அப்படிங்கிறக்காண்டு கொண்டு போகிறார். அப்பதான் இந்த புலியின் சத்தை மனத்தால் இந்த ரத்தத்தை உறிந்தும் நிலைவரப்பும் போது ஒன்றோடு ஒன்று மாறி மற்ற செடிகளோடு சேர்த்து ஒரு புதுவிதமான செடி ஆகின்றது. அந்த செடி என்ன செய்து முளைச்சிருச்சுன்னா, நீங்கள் மனிதன் ஆகையா நல்லா இருக்குன்னு நினச்சி உட்கார்ந்தா போதும். ஒரு மரம் கூட அந்த மாதிரி இருக்கும், நல்ல அமைதியாக இருக்கும். அந்த மரத்தின் நிழல்ல உட்காந்தோன்னா தலை அந்த கொப்பு அப்படியே வளைஞ்சு வரும், இப்படியெல்லாம் உட்கார குழஞ்சி வரும். மேலே தொட்டுச்சுன்னா போதும், கரண்ட்டை பிடிச்சா எப்படி இருக்கும்? அதே மாதிரி ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். பட்டுச்சுன்னா போகிறோம், அப்புறம் தப்ப முடியாது. சில கொடிகள் அப்படியே நகர்ந்து வரும். சில செடிகளில் ரத்தம் உள்ளது பட்டோன்னா உறிஞ்சி சாப்பிடும். இது எல்லாம் உயிரணுக்கள் உண்டாகி அது மற்ற கலவலாகி அந்த உயிரணுக்களில் வரக்கூடிய ரத்தங்களை இதே போலதான் உயிரணுக்களாகி எதிர்நிலையாகி மற்ற தாவர இனங்கள் உருவான செடிகள் ஏராளம் உண்டு. அத்தகைய செடிகள் வந்து ஒவ்வொன்றுக்கும் இது யானை மிரட்டி இதே போல உருவானதுதான் புலி மிரட்டி, நரி மிரட்டி, நாய் மிரட்டி அப்படிங்கிற ஒவ்வொன்றுக்கும் இந்த உதாரணத்தை சொல்லி இந்த செடிகள் எப்படி உருவானது. ரிக்சாம அதர்வன யஜூர் ஒன்று ஒன்றுடன் சேர்த்து உணர்வின் தன்மை ஆன பின் அதன் இணைந்து கொண்ட பின் மனமும் அந்த மனமும் வந்து உணர்ச்சிகளை எப்படி ஊட்டுகின்றது, அதிலிருந்து எப்படி தப்புகின்றது. எனக்கு உங்களுக்கு அர்த்தமாகாமல் இருக்கலாம். உங்கள்கிட்ட தயவு செய்து பதிவு செய்திடலாம். இது உங்களுக்கு ஒரு சமயம் ஞானத்தை கொடுக்கும். ஒரு கம்ப்யூட்டர் ரெக்கார்ட் பண்ண ஒரு பாடு எதிர்ப்பு நிலைகள் எப்படி அதிலிருந்து தப்பு, அது உடனே அதனுடைய அழுத்தத்துக்கு தக்கவாறு இயக்கி காட்டு. இதே மாதிரி உங்கள் உடலில் இப்போ பதிவு செய்தோம், எதிர்பாராத நிலைகள் ஒரு காட்டுக்குள்ளுவோம், மற்றதை போகிறோம் சந்திக்கிறதுன்னா இந்த உணர்வு ஞாபகப்படுத்தி ரிமோட் பண்ணும். அப்போ உங்களுக்கு நினைவாகும் ஒன்று அதிலிருந்து தப்ப செய்யும், இந்த உணர்விலிருந்து உங்களை கண்டு அஞ்சு அது ஓடச் செய்யும். இந்த நிலையாவது உருவாக்குங்கிறதுக்கு தான் உங்ககிட்ட நான் பதிவு செய்கிறத தவிர இதை பதிவு தான் நினைவு. அதனுடைய வச்சு உங்களை காப்பாற்ற முடியும். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக், நம் உயிர் எலக்ட்ரிக், நம் உணர்வு எலக்ட்ரானிக். எதன் உணர்வு கொண்டதோ அதற்கு தக்கவாறு நம்முடைய இயக்கமாகும். அதனால் விஞ்ஞான அறிவு கொண்டு உங்களுக்கு தெளிவாக கூறுகின்றேன். இந்த விஞ்ஞான உலகில் சிறு குழந்தைகள் கொண்டு விஞ்ஞான அறிவை ஊட்டப்படுகிறது. இந்த காலத்திலிருந்து இன்னமும் சாமிக்கும் சாமியாரை போய் பார்த்தா நம்மளுக்கு எல்லாம் நடக்கும் அவசியத்தை செய்து அழுதுனா நமக்கு வரும்னு இன்னும் அழுது தொங்கிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்?
சாமி சாமியாரை பார்த்தாச்சுன்னா நம்மகிட்ட கஷ்டத்தில் இப்போ என்கிட்ட வர்றவங்களை பாருங்க, என் வீட்டில் இப்படி கஷ்டமாக இருக்கும், முதல்ல அழுகதான் ஆரம்பிச்சு என் கஷ்டம்லாம் நீக்குன்னு ஒரு நல்ல வாக்கு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு ஆளே இல்லைங்க. ஒரு முதல் திட்டவங்களே தவிர பேசுறவங்கள பதிவு செய்கிறேங்க. அவங்க எண்ணும்போது உங்க உணர்வு பலமாக பலவீனம் அடையுது. வந்தவொடனே சாமி எங்கள் வீட்டில் கஷ்டமெல்லாம் நீங்கணும், என் குழந்தைக்கு நல்ல ஞானம் வரணும், என் வீட்டுக்காரன் எங்களோட ஒன்று வாழணும், அந்த அருசக்தி வேணும் எங்கள் குடும்பத்துக்கு அப்படி யாராவது ஒருத்தருக்கு நான் 1000 தடவை சொல்கிறேங்க. இந்த தடவை சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சா அடுத்தவங்க சொல்லிட்டு தான் ஒழிச்சிட்டு வந்தாங்க. சொன்ன உடனே எங்கள் வீட்டில் இன்னும் ஒற்றுமையே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விதையை போட்ட உடனே செடி வந்துடலாம். அதுக்கு வேண்டி இந்த பக்குவங்களை இப்படி செய்து கொண்டு போங்கன்னா அவங்கள நம்புறதில்ல, சாமி அதை செய்து தருவார், நம் சாமிக்கு அபிஷேகம் செய்து அதை செய்து தருவாங்க. இப்படி எண்ணங்கள் தான் நமக்குள் வருவதை தவிர நாம் எண்ணிய உணர்வை நம் உயிர் இயக்குகின்றது, அந்த உணர்வின் தன்மை தான் உடலாக்குகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். ஏன்னா அந்த காலத்தில் அந்த புலசீர் என்ற நிலைகள் இதை போல நிலைகள் எல்லாம் தெரிந்து கொண்டவர்.